Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திணை மாவு லட்டு. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாட்டு சர்க்கரையை பவுடர் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். அரை கப் நாட்டு சர்க்கரை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் திணை மாவு, அரை கப் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. டெய்லி குழந்தைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. காய்ச்சி வச்ச நெய் 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா இன்னும் 1 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு. லட்டு பிடிக்க வந்துச்சு. அவ்வளோதான், உருண்டைகளாக உருட்டி நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு தாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக பிடிக்க வந்துச்சு. அவ்வளோதான், நம்ம திணை மாவு லட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.